Hi guys, நாங்கள் வந்து நான் ஹலோ வீவர்ஸ். இன்னைக்கு திருமந்திரத்தோடைய 25வது பாடலை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல அந்த பாடலுக்கான பொருள் என்ன, அந்த பாடல் என்ன, அண்ட் அதை நான் எப்படி ஆராய்ச்சி பண்ணி நியூரோ சயின்ஸோட ரிலேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத தெளிவாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். So without wasting the time, let's get started. முதல்ல நான் வழக்கம் போல் பாடலை பாடி காமிச்சிடுறேன். வல்லவன் வன்னிக் கிரையிடை வாரண நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டாம் இறைவன் தம்முதல் அல்லும் பகலும் மருளுகின்றாரே அப்படிங்கிறது இந்த பாடல். ஸோ இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, வல்லவன் வன்னிக் கிரையிடை வாரண அப்படின்னா என்னன்னா, வல்லவன் அப்படின்னா ஒரு விஷயத்துல தேர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். கை தேர்ந்தவர் ஒருவர் அப்படிங்கிறதான் வல்லவன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சிவனை தான் இங்கே மீன் பண்றாங்க. சிவன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த பாடலுடைய பொருளா பார்த்தீங்கன்னா, ஒரு யாகம் வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த யாகத்துல வந்து ஒரு பலியாடா வந்து பல உயிருள்ள ஒரு ஜீவராசிகளை வந்து கொன்று போடுவாங்க தெரியுமா? யாகத்துல வந்து யாக பிண்டம்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆடையோ மாடையோ வெட்டி போடுவாங்க. ஸோ அப்படி நம்ம போட்டு, அப்படி போட்டாலும் சிவன் அதுக்கு வந்து வரமாட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து உயிர்களை வந்து அந்த மாதிரி கொடுமைப்படுத்தி கொல்றது அவருக்கு பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கெல்லாம் அவர் வரமாட்டாரு. அவர் வந்து அடுத்த வரி, வல்லவன் வன்னிக்கிரடை வாரண நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை. அவர் வந்து அதுக்காக வரமாட்டாரு. அவர் முழுக்க முழுக்க நீதியில இருக்கிறாரு. நீதி அறநெறிகள்னு சொல்லப்படுற இந்த விஷயங்கள்ல தான் சிவன் இருக்காரு. அந்த அறநெறிகள் படி நீதிகள் படி நீங்க அவர் வழிபாடு செஞ்சா அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த மாதிரி பலிபீடங்கள் ஏற்படுத்தி அதுல இப்ப சொல்லுவாங்க இல்லையா, சில இடங்கள்ல எல்லாம் உயிர் பலி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கெல்லாம் அவர் வரமாட்டாரு. அவர் வந்து நீதி நேர்மைப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு வேதங்கள் படி நடக்கக்கூடிய வாழ்கின்ற மனிதர்கள் வாழ்க்கையில அவர் ஏதோ ஒரு ரூபத்துல வருவாரு. அவர் நீதியாவே கூட வருவாரு. ஏன்னா சில சமயம் நம்ம யோசிப்போம்ல, ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த சம்பவத்தை வந்து சிலர் வந்து தவறான வழிகளில் போய் அணுகுவாங்க. நம்ம வந்து நேர்மையா சட்ட ரீதியா போவோம். ஆனா நம்ம அதில் தோற்றுருவோம், அவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த நேரத்துல என்ன ஒரு ஃபீல்ல இருப்போம் அப்படின்னா, கெட்டவங்களுக்கு தான் இப்போ வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா கடவுள் என் கூடயே இல்லைன்னு நம்ம நினைப்போம். ஆனா அது தப்பு. கடவுள் அப்படிங்கிற ஒருத்தவங்க நமக்குள்ள அந்த நேர்மையா நம்ம இருந்தோம் தெரியுமா, அந்த நேர்மையே கடவுள் தான். அவர் இந்த கடவுளாக தான் நமக்குள்ள அவர் இருக்காரு, அந்த நேர்மையா தான் நமக்குள்ள இருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வரி மூலியமா பிலாசபிக்கலாகவும் பாடல் பொருள்கள் மூலியமாவும் நாம பார்க்குறோம். சயின்டிஃபிக்காக நான் அதை அப்புறமா சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்த வரி பாருங்களேன். வல்லவன் வன்னிக்கிரையிடை வாரண நில்லன நிற்பித்த நீதியில் ஈசனை இல்லை என்ன என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்ல வராங்க. கடவுள் இல்லைன்னு எண்ணாதீங்க. அதான் அந்த அதோடைய கண்டினியூவேஷன் தான். இல்லைன்னு எண்ணாதீங்க, அவர் நீங்க செய்யற செயல்ல செயலின் வடிவமாவே அவர் தான் இருக்கிறாரு. அதை செய்ய தோன்ற உணர்வாகவும் அவர் தான் இருக்காரு. அந்த ஒரு நேர்மையை சிந்திக்கிறதா இருக்கட்டும், இந்த செயலை இப்படி அணுகணும்னு நம்ம நினைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே அவர் இருக்கிறாரு. அவர் இல்லாத இடங்கள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அல்லும் பகலும் மருளுகின்றாரே அப்படின்னா நம்ம தூங்குறப்பையும் சரி முழிச்சிருக்கப்பையும் சரி ஒரு மாயைக்குள்ளதான் மாட்டிட்டு இருக்கோம். ஆனா அவர் அப்படி கிடையாது. அவர் நம்ம எதுக்குள்ள மாட்டினாலும் நமக்குள்ள அவர் இருந்துட்டே தான் இருக்கிறாரு அப்படிங்கறது இந்த பாடலுடைய பொருள். எப்பயுமே நமக்குள்ள இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அது எப்படி சயின்ஸோட ரிலேட் பண்றதுன்னா, சேம் அதே பிரெயின் ஸ்டெம் அண்ட் இந்த அசெண்டிங் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், இதோடைய ஃபங்க்ஷன் என்னங்கிறத நான் கடந்த 2 வீடியோலையும் ஷேர் பண்ணியிருந்தேன். மறுபடியும் ஒரு தெளிவுக்காக ஷேர் பண்றேன். இதோடைய ஃபங்க்ஷன் என்னன்னா, நமக்குள்ள நம்மளுடைய கவனம் இல்லாம இயங்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? நம்மளுடைய செல், இந்த உடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள்லாம் வந்து செல் இருக்கு இல்லையா? இந்த செல் வந்து இத்தனை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து பிரியணும், இல்லை இத்தனை நாளுக்கு அப்புறம் அது வந்து இறந்துடணும், புது செல் உற்பத்தி ஆகணும் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், உள்ளுக்குள்ள நம்ம போடுற சாப்பாடை செரிமானம் ஆக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், நம்ம மூச்சு விடுறதா இருக்கட்டும், இந்த மூச்சு விடுறதெல்லாம் நம்ம கவனிக்கிறதே இல்லை, தானா அது நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் தான். ஹார்ட் பீட்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு பார்ட் மெயின்டைன் பண்ணுது. நம்ம கண்ட்ரோல் இல்லாத ஒரு பார்ட், ஆனால் நமக்குள்ள இருக்கிற ஒரு பார்ட் தான். அதுதான் இந்த பிரெயின் ஸ்டெம்மும் ப்ளஸ் அந்த அசெண்டிங் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டமோடைய லூப்ஸும், இந்த ரெண்டு நெட் இது சேர்ந்து தான் நம்ம அதை பார்க்கலைனாலும் அதை நம்ம வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கலைனாலும் அது நம்மளை பார்த்துட்டே தான் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டு தான் இவங்க சொல்கிறாங்க. நான் இத்தனை நாள் சிவாங்கிறது கான்சியஸ் தானே சொன்னேன், அப்புறம் இப்போ திடீர்னு பிளேட்டை மாத்திரன்னு நீங்கள் நினைக்கணும். நான் வந்து இப்பயும் கான்சியஸ் தான் சொல்கிறேன். இந்த கான்சியஸுங்கிற ஒரு விஷயத்த அந்த சிவன் இருக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கான்சியஸ் அப்படிங்கிற ஒன்னுடைய மேஜர் டாமினன்சி இங்கே தான் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம கான்சியஸ் இல்லைனாலும் நம்மளை பார்த்துட்டு தானே இருக்குது. இது வந்து ஒரு அவேர்னஸை குறிக்கக்கூடிய ஒரு பாடல், கான்சியஸ்னஸை சொல்லலை, இது வந்து அவேர்னஸை மீன் பண்றது. வல்லவன் வன்னிக்கிரையிடை வாரண அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு அவேர்னஸ், இந்த ஒரு நம்ம அது அவேரா இல்லைனாலும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ட்ரூ இமேஜினரி, அந்த ட்ரூ அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்களே, உண்மையான அவேர்னஸ் வந்து அங்க வந்து எப்பயுமே நம்மளை வந்து இது இயங்குறதுக்கு ஸ்டேபிளா இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து இயங்கணும் அப்படின்னா அதுக்கு உணர்வுகளும் கான்சியஸ்னஸும் தேவை. நம்ம பிரெயின்ல கூடிய ஏதோ ஒரு பார்ட் இந்த பார்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கு பிரெயின் ஸ்டெம். ஸோ இப்படி ஒவ்வொரு பார்ட் ஒன்னொன்னுடைய ப்ரெசன்ஸ்ல தான் ஆக்டிவேட் இருக்கு. ஆனால் ஹோலா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கான்சியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடைய ஹெல்ப்ல தான் நம்ம உயிர் இருக்கிறது, நம்ம உயிரோட இருக்கிறதுனால தானே இந்த பிரெயின் ஸ்டெம் ஆக்டிவேட்டா இருக்கு. நம்ம இறந்துட்டோம்னா பிரெயின் ஸ்டெம் ஆக்டிவேட்டா இருக்காது இல்ல. அந்த மாதிரி நான் சொன்ன மொதல் விஷயம் தான் அந்த ஒரு தியரி சொன்ன தெரியுமா, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், குவாண்டம் நியூரோ சயின்டிஃபிக் தியரின்னு சொல்லி. நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய இந்த உணர்வுகள்ங்கிறது நம்ம மூளைக்கு உட்பட்டது கிடையாது, அது இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அலைகள் தான். அந்த அலைகளை டிடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம பாடி. அதை டிடெக்ட் பண்ணி அதை ஃபீல் பண்ணி கொடுக்குது. எப்போ இந்த சிஸ்டம் வந்து அதோடைய பவர் இழக்குதோ அப்போ நம்ம வந்து இறந்துட்டோம்னு அர்த்தம். ஆனால் அந்த சிக்னல் இங்கே தான் இருக்குன்னு அர்த்தம். நம்மளால ப்ராசஸ் பண்ண முடியல, அதனால இறந்துட்டோம். ப்ராசஸ் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம உயிரோட இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிரெயின் ஸ்டெம்லாம் ஆக்டிவேட்டா இருக்கு. ப்ராசஸ் பண்ண முடியாம நின்றுச்சு அப்படின்னா பிரெயின் ஸ்டெம்மோட பவர் இழந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ ஒரு என்ன சொல்றது, இந்த டிவி சிக்னல்ஸை வந்து இழுக்கிற ஆண்டனா மாதிரி இந்த பிரெயின் ஸ்டெம். இதை நம்ம கண்ட்ரோல் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளால அந்த சிவத்தை ஃபீல் பண்ண முடியும். அந்த எண்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய சிவாவை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். கான்சியஸுங்கிறது பரவி இருக்கிறது தானே, அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுங்கிறத இதில் நான் வந்து ரிசர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அடுத்த சில வரிகள் இருக்கு இல்லையா, என்னது? வல்லவன் வன்னிக்கிரையிடை வாரண நில்லன நிற்பித்த நீதியுள் ஈசனை. உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும்னு சிலர் சொல்லுவாங்க. ஏன் வேதங்கள்ல இருந்தே எந்த ஒரு வேதமும் நீ பொய் சொல்லு அப்படின்னு சொல்லவே இல்லை. எல்லா வேதங்களும் நீ உண்மையா தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கு. ஏன் அது வந்து உண்மையை மட்டுமே சொல்றாங்க, ஏன் பொய் சொல்லி வாழ முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் வந்து ஆப்போசிட்டா யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா காலகாலமா வந்து எல்லா விஷயமும் சொல்றது போதிக்கிறது நல்ல விஷயங்களை தான், கெட்ட விஷயங்கள் எதுவுமே போதிக்கிறது இல்லை. ஏன் அதை போதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சு பார்த்தப்ப ஏன்னா சில விஷயங்கள் சயின்டிஃபிக்கலாக வந்து புரிஞ்சுது. என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை அணுகணும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டா யோசிச்சாதான் நம்மளுக்கு வந்து பல ரிசல்ட்டும் பல கேள்விகளும் கிடைக்கும். கேள்வி கிடைச்சாதான் ரிசல்ட் கிடைக்கும். அப்படி என்ன ரிசல்ட் எனக்கு கிடைச்சது அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் பொய் சொல்ல நினைக்கிறோமோ, எப்பெல்லாம் வந்து தவறு செய்ய நினைக்கிறோமோ, அப்பெல்லாம் வந்து இந்த டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க்னு சொல்ற இந்த பிரெயின் நெட்ஒர்க் ஆக்டிவேட் ஆகுது. எமோஷனலாக இருக்கக்கூடிய லிம்பிக் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுது. இதோட டாமினன்சி அதிகமாக அதிகமாக அந்த டொப்பமினோர்கிக் லூப்னு சொல்லுவாங்க, ரிவார்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. நியூக்ளியஸ் அக்கும்பன்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கு. அது வந்து டொப்பமின்ங்கிற ஹார்மோன் ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கும். இது எதுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு விஷயத்த வந்து செய்ய தூண்டுறதுக்காக இருக்க ஒரு ஃபியூயல் மாதிரி. இது ஃபியூயல் இருந்தால் நம்மளை வந்து மேலும் மேலும் அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு ஃபோன் ஷார்ட் ஃபோனில் வந்து இப்போ எல்லாருமே ரீல்ஸுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க எல்லாரும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நானும் நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான் அடிக்டே கிடையாது ரீல்ஸுக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி இந்த ரீல்ஸ் அடிக்ட் இருக்காங்க இல்லையா, தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அது தள்ளிட்டே இருக்காங்கிற கேள்வி அவங்களுக்கே கேட்க முடியாது. அவங்களோட லூப், அந்த பிரெயினில் இருக்கக்கூடிய டொப்பமைன் வந்து அது அடுத்து பாரு அடுத்து பாருன்னு அது தள்ளிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு வீடியோக்கும் டக்கு டக்கு டக்குன்னு இந்த ஒரு டொப்பமைன் சிஸ்டம் ரிலீஸ் ஆகிட்டே, அந்த ஹார்மோன் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, டக்கு டக்குன்னு ஹார்மோன் ரிலீஸ் ஆகிறதுனால உங்களால் ஒரு பெரிய விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக ரொம்ப நேரத்துக்கு வந்து பொறுமையாக இருக்க முடியாது, பொறுமையாக இருந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. பொறுமை இல்லைன்னா, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க, நீங்களும் ஒரு அடிக்டட் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்ஸ்டாகிராம் அடிக்டடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் வந்து இப்போ மெடிடேஷன் பண்ணணும், கடவுள் மாதிரி நம்மளும் அமைதியான நிலையில மன அமைதி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அடிக்டடாக இருக்கிறதுனால, அந்த டொப்பமைன் லூப்புக்குள்ளே மாட்டிட்டு இருக்கிறதுனால உங்களால் அது பண்ண முடியாது. நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா அது ரொம்ப நேரம் ஆகும், பல வருடங்கள் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணணும் மெடிடேஷனை. ஒரு நாளைக்கு ஒரு இவ்வளோ நேரம் ஒதுக்கியாவது பல வருடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இன்னர் ஸ்டில்னஸுக்கு வர முடியும். ஆனால் உங்களால் ரொம்ப நேரம் தொடர்ந்து இருக்க முடியாது, ஒரு இடத்துல உட்கார முடியாது. உங்கள் சிந்தனையே வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்த வீடியோவாவது அட்லீஸ்ட் உங்கள் பிரெயினுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களால் அது முடியாது தானே. ஸோ அதுதான் சொல்ல வராங்க. ஆனால் இதே நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்களேன், உண்மையாக இருந்தீங்கன்னா உண்மையை மட்டும் செஞ்சு ஒரு இடத்துல எல்லாரும் போய் சொல்கிறப்ப நீங்கள் மட்டும் உண்மையான வரிகளையே உண்மையான செயலையே செஞ்சுட்டு இருக்க பட்சத்தில் உங்கள் பிரெயினோடைய ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோட டாமினன்ஸ் அதிகமாகும். டொப்பமைனோட ரிவார்ட் சிஸ்டமே பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கிறதுக்கான அந்த செயலை செய்யறதுக்கு நம்மளை தூண்டும். டொப்பமைனுங்கிறது கெட்டது செய்யறதுக்கு மட்டும் இல்லை, நல்லது செய்யறதுக்கு தான். ஆனால் அதை எதை நோக்கி நம்ம டைரக்ட் பண்ணுறோங்கிறது இருக்கு. அந்த டைரக்ஷனை ஏவுறது எதுனா ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ். இன்டெலிஜென்ட்டாக திங்க் பண்ணி இந்த டொப்பமைனை இதுக்கு திருப்பின்னு திருப்பி விட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்டு ஆகும். ஸோ ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் வந்து டாமினன்ஸ் ஏற ஏற ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க் இதோட டாமினன்ஸ் குறையும். அதனால தான் மெடிடேஷன் பண்ணாமல் இருந்தால் கூட கிருஷ்ணர் வந்து பல வருடங்கள் வந்து இந்த மகாபாரதத்தில் வந்து நம்ம கதைகளாக படிக்கிறோம், எல்லா இடத்துக்கும் போறாரு வராரு. ஆனால் அவர் எப்படி அந்த ஒரு சஸ்டெயின்டாக ஸ்டில்னஸாக இன்னர் ப்ரெசென்ட்டை மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னா உண்மையாக இருக்கிற ஒரு விஷயம்தான். எல்லா இடங்கள்லையும் உண்மையாக அவர் பேசுறதா இருக்கட்டும், உண்மையாக அதை வந்து விளக்குறதா இருக்கட்டும், அந்த ஒரு ஸ்டேஜ் தான் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸை எப்பயுமே ஆக்டிவேட் பண்ணி வச்சு டிஃபால்ட் நெட்ஒர்க்கை வந்து வெளியிலே வரவிடாமல் இருக்கிறதுனால you can able to feel the unity consciousness அப்படிங்கிறத என்னுடைய புரிதலை வச்சு நான் ஒரு அப்படியே யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டதா இருக்கு. இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அடுத்து நில்லென நிற்பித்த நீதியில் ஈசனை இல்லை என்ன என்ன வேண்டாம் அப்படிங்கிற இந்த வரி இருக்கு இல்லையா, அவர் எப்பவுமே நமக்குள்ள அல்லும் பகலும் அருளுகின்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா இந்த பிரெயின் ஸ்டெம்மை தான் முழுக்க முழுக்க அவங்க சொல்றது. நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, நம்ம அதை ஆட்டோமேட்டிக்காக உள்ள அந்த சிஸ்டம் இயங்கிக்கிட்டே தானே இருக்கு. அந்த ஒரு ஆண்டனா, அதாவது அந்த டிவி சிக்னலை வந்து இழுத்து நம்ம டிவிக்கு நம்ம வீட்டில் இருக்க டிவிக்கு கொடுக்குறது இல்லையா, அந்த ஒரு ஆண்டனா, அந்த சன் டைரக்ட்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆண்டனா வந்து நம்ம பிரெயின் ஸ்டெம் தான் அந்த ஆண்டனா. இதுதான் வந்து இந்த கான்சியஸ்னஸை ஃபீல் பண்ணி நம்மளை இயங்க வைக்குது. இது இல்லைன்னா நம்ம இறந்துட்டோம்னு அர்த்தம். நீங்கள் இந்த சில ஆக்சிடென்ட்ஸ்லாம் தலை இப்படி உடஞ்சிச்சுன்னா சிலர் இறந்துருவாங்க டக்குன்னு, அதுக்கு காரணம் பிரெயின் ஸ்டெம் உடஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கான ஒரு சயின்டிஃபிக்கெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க டெத்துக்கான ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா பிரெயின் ஸ்டெம்ல அடிபட்டுச்சு அப்படின்னா ஸ்பாட் அவுட் தான். அந்த அந்த ஏன்னா அதோடைய கான்சியஸ்னஸ் உடஞ்சி போச்சு, அந்த ஆண்டனா இல்லாமல் போச்சு. ஆண்டனா இருந்தால் தானே நம்மளால யூனிவர்ஸ்லேருந்து அந்த ஒரு என்ன சொல்றது அந்த அலைகளை வந்து இழுத்து வாங்க முடியும். அது இல்லைன்னா நம்மளுக்கு அந்த உணர்வு ஃபீல் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிறத இது வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லலை, இது என்னுடைய புரிதலில் நான் ரிசர்ச் பண்ணதை வச்சு ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். அப்போ இது இல்லைன்னா நம்மளால உணர்வு ஃபீல் பண்ண முடியாது போல. அதுக்கு என்ன அர்த்தம்னா உணர்வு நமக்குள்ள இருக்கிறது கிடையாது, அது வெளியில இருக்கக்கூடிய ஒரு அலைகளா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தோணல் தேடல் ஒரு பதிலாக எனக்கு கிடைச்சது. இது சயின்ஸ்ல எனக்கு தெரியல, ஆனால் நான் பார்க்குற சயின்ஸ்ல ஒருவேளை அது வந்து ஒரு ஃபீல்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தியரியா இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க நான் திருமந்திரத்தை வந்து நியூரோ சயின்ஸோட ரிலேட் பண்ணுற எல்லாமே நான் என்னுடைய ரிசர்ச்சில் பண்ணி அதை ரிலேட் பண்ணுற ஒரு விஷயமா தான் இருக்குது. இது வந்து நியூரோ சயின்ஸுங்கிற ஃபீல்டில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிலாம் கிடையாது. இது நான் ரிலேட் பண்ணி நான் அதை வந்து இதோட ரிலேட் பண்ணுறேன். இது ஒரு தனியாக க்ரோ ஆகிற ஒரு ஃபீல்டு. திருமந்திரம்ங்கிறது பலாயிரம் வருஷமாக இருக்கிற ஒரு விஷயம். இப்போ டெவலப் ஆகிட்ட ஒரு ஃபீல்டு வந்து நியூரோ சயின்ஸு. நான் என்ன பண்ணுறேன்னா இதை இதோட ரிலேட் பண்ணி பார்க்குறேன், இது ஒத்து போகுது, ஓ அப்போ இதெல்லாம் இந்தந்த பார்ட்டு போல அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிறேன், என்னுடைய ஆராய்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்த ஒரு பாடலை நான் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி ஷேர் பண்ணுறேன். So see next time, tata, bye.